Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த வாழ்க்கை எப்போது அமையும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மிகச்சிறந்த வாழ்க்கை, ஆகச்சிறந்த வாழ்க்கை இதெல்லாம் வந்து அமையணும் அப்படின்னா ஒரு சில கேரக்டரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அதாவது உளவியல் ரீதியான ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை அப்படின்றது அமையும். முக்கியமாக மன நிம்மதியான வாழ்க்கைன்றது அமையும். அந்த மாதிரி இருக்கிற முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அட்டாச்மெண்ட். அதாவது அளவுக்கு மீறிய வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வந்து யாருக்கிட்ட இருக்கிறதுமே நல்ல விஷயம் கிடையாது. அதாவது ரெண்டு உலகம்தான் இருக்குது, சரிங்களா? அதாவது மேல் உலகம், கீழ் உலகம்னு நம்ம சொல்கிறோம். இன்னும் டீப்பாக சொல்லணும்னா அருள் உலகம், பொருள் உலகம், இந்த ரெண்டு தான் இருக்குது. அருள் உலகத்தில் இருக்கிறவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனை தவிர வேறு எதுலேயுமே அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பொருள் உலகத்தில் இருக்கிற நாம வந்து எல்லாத்து மேலேயுமே அட்டாச்மெண்ட்டாக இருப்போம். அதாவது ஒரு ஃபோனு, இல்லை ஒரு லேப்டாப்பு, இல்லைன்னா வேறு ஏதாவது விஷயங்கள், பொண்ணு, மண், பெண், பெண்ணு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி அதெல்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களோடையுமே பெருசாக அட்டாச்மெண்ட்டு, இவங்க இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படின்ற தன்மை, இந்த மாதிரிலாம் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ். அதாவது வீட்டில் இருக்கிறவங்க உங்களோட செட் ஆனாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக ஒன்றா இருக்கலாம், அட்டாச்மெண்ட்டோடு இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெருசாக உங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் இன்னொருத்தர் வந்து உங்களோட செட் ஆகலை, அது வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவாக இருந்தாலும், கூட பிறந்தவங்களாக இருந்தாலும், சொந்தக்காரங்களாக இருந்தாலும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாலும் சரி, இன்னொருத்தரோட உங்களுக்கு வந்து வாய்க்கா தகராறு ஆகுது, உங்களோட செட் ஆகலை, அவங்களோட செட் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது முதல் விஷயம். இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்களே தேடி தேடி போய் பேசுகிறது, கூப்பிட்டாவே உடனே இப்போ ரெஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறது, உங்கள் வேலையெல்லாம் இருந்தாலும் விட்டுட்டு போய் பண்ணுறது, கூப்பிட்ட உடனே ஒரு பய பதட்டத்தோடு எழுந்து எழுந்து ஓடுறது, இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இல்லை. அதாவது நீங்கள் இன்னொருத்தரோட கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் குடுமி இன்னொருத்தர் கையில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதுக்கு இன்னொருத்தரோட இன்னொருத்தருடைய மனசு வந்து உங்கள் மனசை ரொம்ப ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க, கேரக்டராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இன்றைக்கி இல்லை என்றைக்குமே உங்களுக்கு நிம்மதி இல்லாத மாதிரி தான் இருக்கும். எண்பது வயசு ஆனாலும் அப்படி தான் இருக்கும். ஸோ கேரக்டர் வைஸாக இந்த இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றினீங்கன்னா மட்டும்தான் நிச்சயமாக வந்து உங்களுக்கு விடிவு காலம் அப்படின்றது இருக்கும்.
மன நிம்மதி அப்படின்றதும் உங்களுக்கு எட்டி பார்க்கும். அதாவது பிடிச்சிட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறேன். போகிறவங்க போகட்டும், வர்றவங்க வரட்டும். சும்மா போட்டு அதையே திருப்பி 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 எடுத்து அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி பயப்படாதீங்க. எதிர்காலத்தை நினச்சோ போன காலத்தை நினச்சோ பயப்படாதீங்க. ப்ரெசன்ஸில் இருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். செகண்டு விஷயம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, நல்லவன் அப்படின்ற டேக்கில் போயிட்டு சிக்கிக்கிறது. ஓகேங்களா? அதாவது தனுசு ராசிக்காரர் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னா, நான் ரொம்ப நல்லவன், நான் நியாயம் தர்மம் இதுதான் தெரியும், நான் எப்போவுமே வந்து இன்னொருத்தருக்கு கரெக்டாக தான் செய்வேன் அப்படின்னு, நான் எனக்கு கரெக்டாக ஜட்ஜ் பண்ண தெரியும், நான் ஒரு நீதிமான் அப்படின்லாம் வந்து கேரக்டரில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அது வந்து நேச்சரே அப்படி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஆனால் அது அப்படி இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது, அது நிம்மதியை தராது. ஏன்னா இங்கே கர நல்லது கெட்டது, கரெக்டானது தப்பானதுன்னு பிரிக்கிற கரெக்டாக யாரால் பிரிக்க முடியும் அப்படின்னா அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே எங்கள் மனுஷங்களால் யாராலுமே முடியாது. சரிங்களா? நியாய தர்மமே எங்கள் மனுஷங்களால் ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் கரெக்டாலாம் பார்த்துட முடியாதுன்றது தான் உண்மை. ஏன்னா உங்களுக்கு முழு கதை தெரியாது யாரை பற்றியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் நல்லவன் நான் கெட்டவன் அப்படின்ற மாதிரிலாம் நல்லவன்ற டேக்கில் போய் சிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. அதாவது இறைவனே வந்து பூமியில் வந்து பிறந்து இருந்தாலுமே அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதாவது நல்லவனாகவும் இருக்க மாட்டார், கெட்டவனாகவும் இருக்க மாட்டார், அதே நேரத்தில் நடுநிலையாகவும் இருக்க மாட்டார். அவர் எதுவுமா எதுவாகவுமே இருக்க மாட்டார். புரியுதுங்களா? அதாவது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் புரிஞ்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நல்லவன்ற டேக்கில் இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே நல்லவன் தான், நான் கரெக்டாக தான் பண்ணுவேன், நான் கரெக்டாக, அப்போ ஏன் கஷ்டப்படுறீங்க? புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கெ நீங்கள் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. ஓகேங்களா? நடுநிலையானவனான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் தப்பு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தன்மையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தான் தப்பே பண்ண மாட்டீங்க. இன்னொரு விஷயம், பிரச்சனையிலுமே சிக்க மாட்டீங்க. நல்லா ரீகால் பண்ணி பாருங்கள், புரியும். அதாவது நீங்கள் நல்லவங்க கிடையாது, தனுசு ராசிக்காரங்க நல்லவங்க கிடையாது, தனுசு நேச அதே நேரத்தில் தனுசு தனுசு ராசிக்காரங்க வந்து கெட்டவங்களும் கிடையாது. ஓகேங்களா? நடுநிலையாக இருப்பேன், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பேன், அதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எப்போ வே நீங்கள் கரெக்டாக நாலு பேருக்கு நல்லது தான் பண்ணுவீங்க. ஆனால் எப்போ வேணாலும் நீங்கள் தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தன்மையில் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நான் நல்லவன் வச்சுக்கிட்டாலும் அதுவே ஒரு அகங்காரம் தான். ஆன்மீகத்தில் வந்தீங்கன்னா அது புரியும். நீங்கள் நல்லவன்னு, நான் நல்லவன், நான் நியாயஸ்தான் அப்படிலாம் சொன்னீங்கன்னா அந்த நான்ற தன்மை தான் உங்களுக்கு பிரச்சனையாக வந்து உக்காரும். ஸோ நல்லவன்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய அகங்காரம் தான். அதாவது செய்கிற செயல்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட, அதோட ரிசல்ட்டு வந்து இறைவன்கிட்ட. அது நல்லவங்க நல்ல செயலாக கெட்ட செயலானது இறைவன் தான் முடிவு பண்ணணும். நம்ம முடிவு பண்ணி மைண்டில் போய் உட்காரக்கூடாது. நிறைய தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா, நான் நல்லவன்றதை கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல செருப்படி வாங்குவாங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நீங்களே உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, எல்லாத்தையும் அப்படியே உழண்டுகிட்டே இருக்க வேண்டியிருக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? புரிஞ்சால் உங்கள் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நான் சொல்கிறதே சில பேருக்கு தப்பாகவும் தெரியலாம். ஓகேங்களா? ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறது தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இது புரிஞ்சிச்சுன்னா பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் வந்து மாற்றம் இருக்கும். ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நம்ம தான் பிடிச்சிட்ருக்கோம் சில விஷயங்கள். இதே வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்குற ரிஷபம், கடகம், விருச்சிகம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு கா சொல்லிக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி கெட்டவங்கன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த எண்ணமும் இருக்காது. நார்மலாக லைஃப்பை லீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்போ வேணாலும் அவங்க த தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, எப்போ வேணாலும் நல்லது பண்ணிட்டும் போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் இப்போ உங்களுதும் அவங்களதும் ரெண்டு பேருமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக லைஃப்பில் ரெண்டு பேருமே ஒரே அளவில் நல்லது தான் பண்ணியிருப்பீங்க, ஒரே அளவில் கெட்டது தான் பண்ணியிருப்பீங்க. இதுதான் உண்மை. சரிங்களா? ஸோ எப்போவுமே நல்லவன்ற டேக்கில் போய் சிக்காதீங்க. ரெண்டு தான். முதல்ல அட்டாச்மெண்ட், ரொம்ப போய் அட்டாச்மெண்ட்டாக இருக்காதீங்க. அவங்க இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும், அவங்க இல்லைன்னா இல்லை. எப்போவுமே அவைலபிலிட்டியாக அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. சரிங்களா? ஃபஸ்ட் உங்கள் வேலை என்னவோ அந்த வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சிந்தனைக்கோ இன்னொருத்தருக்கோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. சரிங்களா? ரொம்ப கம்மியாக கொடுங்க. உங்கள் வேலைக்கு முழு முழுமையாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி நல்லவன்ற டேக்கில் போய் சிக்கி கஷ்டப்படாதீங்க. இந்த ரெண்டு தான். அப்படி நீங்கள் நல்லவன்ற டேக்கில் சிக்கி கஷ்டப்படலாம், படுறது த நான் நல்லவன் தான், நீங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, ஸ்ரீ ராமரே அப்படி இல்லைன்ற நான், கிருஷ்ணரே அப்படி இல்லைன்ற நான். புரியுதுங்களா? இப்போ எத்தனை பேர் வந்து ராமர் எவ்வளோ எவ்வளோ நல்லவர், ராமரை விடவா நம்ம நல்லவர், அதுதான் அப்படி கிடையாது அது. ஓகேங்களா? ராமரை விடவா நம்ம நல்லவங்க, வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ராமரே ஸ்ரீ ராமரே என்ன பண்ணுறாரு, மறைஞ்சிருந்து அம்பு எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ மனைவியை வந்து சந்தேகப்படுற, அவர் சந்தேகப்படலை, ஆனால் வந்து ஒரு செயல் செய்கிறாரு, ஃப்யூச்சரில் சந்தேகப்பட்ட மாதிரி பேசுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் ஏன் செய்கிறாரு அப்படின்னா, அந்த நல்லவன்ற பேர் எடுக்கணுன்றதுக்காகலாம் அவர் செய்யலை, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லவன்ற பேர் எடுக்கிறதுக்காகலாம் எந்த விஷயம் செய்யலை. அந்த செயல் என்ன கரெக்டோ அதை செய்கிறாரு. ஓகேங்களா? அதாவது மறைஞ்சு அவன் வந்து தப்பு பண்ணுறான், அவன் சூழ்ச்சி பண்ணுறான், தப்பு பண்ணுறான்னும் போது எதிர்க்க நிற்கிறவன் நீங்கள் மட்டும் நல்லவன் நல்லவன் போய் உக்காந்துன்னு இருந்தால் அதுவுமே தப்பு தான். சூழ்ச்சி பண்ணியாவது தர்மத்தை நிலைநாட்டுன்றது தான். ஆனால் நல்லவன்ற பேர் வாங்கணுன்றது அவசியம் இல்லாதது. அது நல்லவன்ற பேரும் வரட்டும், கெட்டவன்ற பேர் வரட்டும், நமக்கு எதுக்கு? உத்தமமான செயல் என்னவோ அதை செஞ்சுட்டு போவோம் அப்படின்றது தான். என் ஃப்யூச்சரில் வந்து மறைஞ்சிருந்த அம்பு எதுனா நம்ம வீரத்துக்கு தப்பாக பேசுவாங்க இந்த உலகம்னு சொல்லிட்டு ராமருக்கு தெரியாதான் என்ன? நல்லாவே தெரியும். ஆனாலுமே அங்கே உத்தமமான செயல் என்னமோ, அவன் மாலையை போட்டிருக்கான், அவனோட எனர்ஜி மொத்தம் பாதி என்ன ஸ்ரீராமரோட எனர்ஜி பாதி எனர்ஜி வாலிக்கு வந்துடும் அப்படின்னும் போது ரொம்ப அது வேலைக்கு ஆகாது. ஸோ அங்கே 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 வந்து அவனுக்கு வந்து கொல்றது தான் முக்கியம், அந்த மரணம் அவரோட அவரோட மரணம் தான் முக்கியம் அப்படின்றதுக்காக அவர் அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். அங்கே உத்தமமான செயல் அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. வேறு எதை பற்றி அவர் யோசனையே கிடையாது அந்த இடத்துல. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். அந்த நல்லவன்ற டேக்கில் போய் அவர் சிக்க விரும்பலை. அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த மாதிரி இருக்காதீங்க. அதே மாதிரி மகாபாரதத்துலேயுமே ஸ்ரீராமர் வந்து பார்த்தீங்கன்னா, இது கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி செய்து தான் ஜெயிப்போம் அப்படின்னு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். முதல்ல மகாபாரத போர் பதிமூணு நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சூழ்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்க, நாங்கள் உட்காந்துன்னு நல்லவன்ற டேக்கில் போய் கஷ்டப்படுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருப்போம்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்கிறது தான் அவருடைய முதல் இதுவே. அதுதான் சகுனிக்கிட்ட பேசுவார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல இறைவனே வந்து அதை ஃபாலோ பண்ணலை, புரியுதுங்களா? அந்த நல்லவன்ற டேக்கில் போய் அகங்காரத்தில் போய் உட்காரல. ஆனால் செய்கிற செயல்கள் எல்லாமே உத்தமமான செயல்கள். அது கெட்டதோ நல்லதோ, கெட்ட வழியிலையோ நல்ல வழியிலையோ, ஆனால் வந்து உத்தமமான செயல். அங்கே எந்த உயிரும் பாதிக்கப்படக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் மெயின் விஷயம். அதாவது உங்களால் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பாதிப்பு அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுதான் வந்து சிறப்பான விஷயம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே லைஃப்பில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை, இந்த ரெண்டு விஷயத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நீங்கள் ஓ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓவராலாக ரெண்டே விஷயந்தான். அவங்க இல்லைன்னா நம்ம இருக்க முடியாது, அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் லைஃப் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றது ஒன்று, அந்த அட்டாச்மெண்ட்டுன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லவன்ற டேக், நான் நியாயஸ்தன், நான் நல்லவன், எது வேணால் வச்சுக்கோங்க, அந்த டேக்கில் போய் கஷ்டப்படாதீங்க. ரொம்ப இதெல்லாம் வந்து பிடிச்சி நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிம்மதின்றது இல்லை. ரொம்ப இப்படி விட்டிங்கன்னா ஃப்ரீயாக ரொம்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சு சுமூகமாக இருக்கும், ரொம்ப நி மன நிம்மதியாக இருக்கும், மிகச்சிறந்த வாழ்க்கையாக வந்து அது அமையும். இப்போ நான் சொன்ன வீடியோ எல்லாருக்கும் பொருந்துமான்றது தெரியல. ஒரு சில பேருக்கு வந்து ஜோ ஜாதகத்தில் வேறு விதமாக இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு தப்பாகவும் தெரியலாம், ஒரு சில பேருக்கு கரெக்டாகவும் தெரியலாம். அது உங்கள் கஷ்டம், உங்கள் நஷ்டம், நீங்கள் தான் வந்து கடைசியில் வந்து முடிவு பண்ணிக்கணும். நான் சொல்கிறது கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், தப்புன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒருத்தருடைய கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தனுசு ராசியிலேயே கூட சொல்கிறேன் நான், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் செக்ஷனில் கேள்விகளை பதிவு பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கட்டும். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.